பாசிச பாஜக அரசையும் பாய்சன் திமுக அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன். இந்த பாஜக அரசு நம்மள கொஞ்ச நெஞ்ச கொடுமையாங்க செய்து பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் ஓட்டர் லிஸ்ட்லயே காணோமா.
அது வீக்கெண்டு என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றது மாதிரி இன்னைக்கு வீக்கெண்டு தலைவர் ஆயிருக்காரு. ஒரு நாள்ல குறிப்பிடுறதுனால நிறைய பேர் ஒரே நேரம் கூட்டம் அதிகமாயிடுது. அதனால இன்னும் கொஞ்சம் முறைப்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். அவரது தாக்கம் இன்னும் கொஞ்ச நாள் போக போக தான் தெரியும்.
இந்த எதிர்கட்சிகள்லாம் ரொம்ப சிம்பிளா சொல்ற மாதிரி சொல்லணும்னா ஓட்டு திருட்டு, வீட்டு நம்பர் ஜீரோன்னு போட்டெல்லாம் ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்திருக்காங்கன்னா பாத்துக்காங்களேன், எவ்வளவு பெரிய ஒரு மோசமான வேலைகள்லாம் அவங்க செய்யறாங்கன்னு பாத்துக்கோங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன்ல இவங்களுடைய ஆட்சி காலம் முடிய போகுதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
மக்களை சந்திக்கலன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்ப மக்களை சந்திக்க ஆரம்பித்திருக்கிறார். ஒரு அரசியல் தலைவர் என்ற வகையில் தான். ஆனா அனாவசியமா பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தெரியாமல் பேசுகிறார். பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறது. அதனால தம்பி திமுகவின் எதிர்ப்பை மட்டும் வலுப்படுத்த வேண்டுமே தவிர பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க கூடாது. என்னால மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கின்ற கட்சி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக மீதான விமர்சனம் சரின்னு பாக்குறீங்களா?
ஆமா, திமுக மீது மக்கள் எல்லாரும் அது ஆதங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திமு திமுக மேல் அந்த விமர்சனத்தை இன்னும் அவர் தீவிரப்படுத்தலாம். அதான் எனது.